பாருங்கள், நம்ம கருவேப்பிலை முருங்கைக்கீரை நல்லா கழுவி உணர வச்சோன்னே அந்த ஈரம் உணர்ந்தோடனே இப்படி ஒரு துணியில் போட்டு நம்ம கட்டி நல்லா வச்சிடணுங்க. வச்சோன்னே நல்லா இப்படி மொறு மொறுன்னு ஆனோடனே இதை நம்ம பவுடர் பண்ணணும். பவுடர் பண்ணி முடித்தோடனே இதை ஒரு பாட்டில் எடுத்து வச்சுட்டு தனியாக தினம் சூப் வச்சு இதை குடிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, நம்ம நடக்கடலை, கொஞ்சம் பாதாம், முழு பாசிப்பயிறு இதெல்லாம் வறுத்து 10 மிளகா வத்தல் இந்த இதெல்லாம் இந்த பவுடரையும் போட்டு அதோடு அரைச்சி நம்ம தோசை இட்லிக்கெலாம் சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இது உடம்பு அயன் சத்து நிறைய இருக்கிறது. முடி பிள்ளைகளுக்கு நரையெல்லாம் வராமல் இருக்கும் செய்யும். கண் பார்வை நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தானதுங்க. நமக்கு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை வாங்கி சூப் வைக்கிறது கூட கிடைக்காத மழை காலத்துக்கெல்லாம் நம்ம இது வந்து இப்போ வெயில் காலத்துக்கே வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். திடீர்னு 2 கிளாஸ் ஒரு சூப் வைக்கணுன்னா உடனே ரெடி பண்ணிக்கலாங்க. இது கருவேப்பிலையும் உள்ளே போடுறதுனால நமக்கு வந்து முடியெல்லாம் கருப்பாகாமல், கருவேப்பிலையிலையும் அயன் சத்து நிறையா இருக்குங்க. இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கணுங்க. அப்புறமேல் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அதை இப்படி பவுடர் ஆக்கிடணுங்க. நல்லா மிக்சியில் போட்டோன்னு இப்படி நல்லா வழுவழுன்னு கொஞ்சம் அரைச்சிட்டு இப்படி கொஞ்சம் நம்ம ஆற வச்சிடணும். இந்த ஆற வச்சோன்னே நம்ம அதை உளுந்து இதெல்லாம் பொடிக்கு நுணுக்கிறோம்லங்க, அதை நுணுக்கிறப்ப இதையும் கொஞ்சம் பவுட்ரு நம்ம தேவைக்கு எடுத்து அதோடு போட்டு வறுத்து பவுட்ரு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இட்லி பொடி தோசை பொடிக்கு வச்சுக்கலாம். மிச்சத்தை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு இதில் 2 ஸ்பூன் எடுத்து ஒரு ஜாரில், சின்ன ஜாரில் போட்டுட்டுங்க 2 பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 4, ஒரு தக்காளி பழம், சீரகம், மிளகு இதெல்லாம் வழுவழுன்னு அரைச்சி இந்த பவுட்ரையும் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு கொதிக்க விட்டு நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது. ப்ரெஷர், சுகர் எல்லாமே வராமல் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செய்ய எல்லோரும் நல்லாயிருக்கும்.